வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டங்கிறது ஒரு சம்பிரதாயத்துக்கு நடத்தப்பட்ட மாதிரி அந்த செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு பரபரப்பை எதிர்பார்த்தோம், அங்கே நடக்கலை. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்ன நடக்குமோ அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு ஆலோசனை தான் இந்த செயற்குழு கூட்டத்தில் ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஒரு பரபரப்பும் இல்லாமல் சாதாரணமாக நடந்து முடிஞ்சிச்சு. இருந்தாலும் இது அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் மாதிரியே இல்லை. ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாக்கா அவங்க அந்த செயற்குழு கூட்டங்கிறது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு அதிரடியான அறிவிப்புகள் இருக்கும். அதிரடியான ஆளுங்கட்சியாக இருந்தால் அது வேறு மாதிரி செயற்குழு கூட்டமாக இருக்கும். எதிர்கட்சியாக இருக்கிற போது ஆளுங்கட்சிக்கு ஆப்போசிட்டாக கண்டனத்தை எப்படி வலிமையாக கொடுக்கணும், பவர்ஃபுல்லாக அந்த கண்டனத்தை எப்படி தெரிவிக்கணுங்கிறதுல தெளிவாக சொல்லுவாங்க. இந்த போக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இது மாதிரி நடக்குதா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இந்த போக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான நிலையை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலில் மிகப்பெரிய அடி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திச்சாங்கன்னா சரியான அடி அதிமுகவுக்கு இருக்குது. அதில் மாற்றுக்கு கருத்துக்கு இடம் இல்லை. ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் ஏன் அதிமுகவில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் முன்னாள் அமைச்சர்களும் ஏன் விரும்புகிறாங்க அப்படின்னா, ஆட்சி பிடித்தால் மட்டும்தான் இவர்கள் எம்எல்ஏவாக முடியும், அமைச்சர்களாக முடியும், பொறுப்புக்கு வர முடியும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் கட்சி ஜெயிக்குமா, ஆட்சியை பிடிக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியும் சந்தேகமும் அதிமுகனுடைய தொண்டர்களுக்கும் சரி, நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எல்லாருக்கும் இப்போது வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தோ இல்லை வேறு ஏதாவது அவர்கிட்ட ஒரு ஆலோசனை சொல்லலாம் அப்படின்னா கூட மாவட்ட செயலாளர்களும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்ச உணர்வுன்னு சொல்கிறதா இல்லை ஒரு தயக்கம் சொல்கிறதா, எடப்பாடி கிட்ட இது எப்படி சொல்லி நம்ம எப்படி புரிய வைக்கிறதுங்கிற ஒரு தயக்கத்திலேயே தான் இப்போ இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்கன்னு பார்க்க முடிகிறது. அதிமுகவுடைய நிர்வாகிகள் ஒரு அதிரடியான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு காலமும் நெருங்கிடுச்சுன்னு தான் பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் தான் சசிகலா அவர்கள் இரண்டாவது சுற்றுப்பயணமாக தென் மாவட்டங்களுக்கு வலம் வர காத்துட்ருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து ஒரு மத்தியிலிருந்தே டெல்லி தலைமை வந்து எஸ்பி வேலுமணிக்கு மிகப்பெரிய ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாதுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல பவர்ஃபுல்லான இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ஒரு 14 எம்எல்ஏ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறான்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் பயன்படுத்தி அதிமுகவினுடைய நிலைப்பாடை கொஞ்சம் சரிப்படுத்தி ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவுக்குள்ளே இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அசைன்மெண்ட் வந்து முன்னாடி சாதாரணமாக இருந்தது. இப்போ ஒரு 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 அழுத்தம் கொடுத்து இந்த வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கிறீங்க, நீங்கள் தான் இதுக்கு சரியான ஆள் அப்படின்ற ஒரு ஒரு பொறுப்பை வந்து இப்போ எஸ்பி வேலுமணிக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கிற போது ஒரு பக்கம் ஒரு ட்ராக்ல வந்து அண்ணாமலை வந்து அதிமுக வந்து பிளவுபட்டே இருக்கணும், நீங்கள் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற தாட்டில் அவர் அண்ணாமலை போயிட்டு இருந்தாலும், வேற ஒரு ட்ராக்ல வந்து இப்போ வந்து எஸ்பி வேலுமணிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட் வந்து ரெண்டு பேரையும் இணையுங்க, கட்சியிலிருந்து பொதுச் செயலாளருங்கிற பதவியை எப்படி தூக்கி எறியணும், அதை எப்படி கழட்டி விடணும் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் முதல்ல ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சியில் இணைக்கிற வேலையை பாருங்கள் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட். இந்த அசைன்மெண்ட்டை சரியாக காயநிறுத்திட்டு போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இந்த டீமில் இருக்கிறாரு, CV Shanmugam இருக்கிறாரு, வீரமணி அவர்கள் இருக்கிறாங்க, தங்கமணி இருக்கிறாங்க. பெரும்பாலான நிர்வாகிகள் எஸ்பி வேலுமணியுடைய பேச்சை கேட்குறதும் அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு நம்ம சரி சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு இணக்கமான ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனால் இதில் ஒரு 3-4 பேர் தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய சொல் பேச்சை கேட்டு அவருக்கு சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு 3-4 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 3-4 பேர் யாருன்னா, ஒன்று வந்து பிரதானமாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார், பார்த்தீங்கன்னா இன்னும் யார் சொல்லலாம், கேபி முனிசாமி, இன்னொருத்தர் இருக்கிறார். இப்படி தான் இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆதரவாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இதை என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்க்க முடிகிறதுனா, ஓபிஎஸ்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறதுனா பார்க்க முடிகிறது. இதில் வந்து ஓபிஎஸ் நல்லவரா கெட்டவரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி நல்லவரா கெட்டவரா, இதெல்லாம் நம்ம ஆராய உள்ளே போகலை. ஆனால் கட்சியை வந்து பலப்படுத்தணும், 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா இதில் வந்து நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா கட்சி வந்து சரிவு நிலைக்கு போகிறதுல யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் இதில் வந்து மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குது, தொண்டர்களுடைய ஆதரவு யாருக்கு யார் பக்கம் இருக்குது, நிர்வாகிகள் பொறுப்பாளர்களுக்கு அவர்களுடைய எண்ண ஓட்டங்களில் மனதில் யார் இருக்கிறாங்க, இபிஎஸ் இருக்கிறாங்க, ஓபிஎஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இதில் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வரவேற்பு அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும், அது தொண்டர்களாகட்டும், நிர்வாகிகளாகட்டும், முன்னாள் அமைச்சர்களாகட்டும், முன்னாள் பொறுப்பாளர்கள், தலைவர் யாராக இருந்தாலும் ஓபிஎஸ் ஒரு கணிசமான இடங்களை வரவேற்பை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா சமூக வலைதளத்திலையும் சரி, நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களினுடைய ஒவ்வொரு கருத்து கணிப்புகள்லையும் கமெண்டுகள்லையும் என்ன வருது? ஓபிஎஸ்க்கு உண்டான ஆதரவாளர்கள் தான். ஆதரவாளர்கள் சொல்ல முடியாது, அவரை உண்மையாக விரும்புகிறவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுக்கறதா பார்க்க முடிகிறது. இதே எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு கட்டி போட்டுட்டு இதை செய்யப்பா செய்யப்பான்னு ஒரு உத்தரவு போடுவோம்ல, அவன் வேற என்ன பண்ணுவான், செஞ்சுதான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை இருக்கிறது. இரண்டாவது சுற்றுப்பயணமாக சசிகலா அவர்கள் தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் போகிறாங்க. அமைதியான சூழலில் எந்த பரபரப்பும் இல்லாமல் சரி என்ன பண்ணலாம், இந்த அதிமுக ஒருங்கிணைக்கணுங்கிற ஒரு பொறுப்பு இருந்தாலும் எப்படி எடப்பாடி பழனிசாமியை டீல் பண்ணி அவரே வந்து வாங்க எல்லாம் ஒற்றுமையை செயல்படலாம், ஒருங்கிணைந்து செயல்படலாங்கிற ஒரு அழைப்புக்காக இப்போ வந்து ஒரு சூசகமாக, ஒரு மறைமுகமாக, ஒரு பவர்ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க. இதில் நீ என்ன கட்சியிலேருந்து நீக்கிட்டியா, இல்லை கட்சியினுடைய கொடி சின்னம் எதுவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறியா, பரவாயில்ல, நான் அதிமுக அடிப்படையில் அதிமுகனுடைய தொண்டன், அதிமுகனுடைய விசுவாசி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய வழியில் வந்த அடிமட்ட தொண்டன் நான். எனக்கு அந்த தார்மீக உரிமை இருக்குது. நீ என்னை கட்சியிலேருந்து தூக்குனதுங்கிறது ஒரு பெயரளவில் இருக்கலாம், ஆனால் மனதளவுலேயே என் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் உண்மையான அதிமுகனுடைய தொண்டையா நான் அப்படின்னு ஓபிஎஸ் வந்து ஜாலியாக காலர் தூக்கி விட்டுன்னு போயிட்டுருக்கிறார். காரணம் என்னென்னா, அவருக்கு தொண்டர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறதுனால அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக போயிட்டுருக்கிறார். எப்படி இருந்தாலும் அதிமுக ஒருங்கிணைத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போகிறாரு. இந்த நம்பிக்கை நாளுக்கு நாள் அவருக்கு வரவேற்பு கூடிக்கிட்டே இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பி வேலுமணி வேறு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. பாஜகனுடைய அழுத்தம், பாஜகனுடைய உத்தரவு எஸ்பி வேலுமணிக்கு அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்து நம்ம ஜெயிக்கணும், திமுகவை எதிர்க்கணும், திமுகவை வீழ்த்தணும், இதுதான் அவருடைய நோக்கம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுகனுடைய அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள், எடப்பாடி பழனிசாமியினுடைய வியூகங்கள், ஓ பன்னீர்செல்வம், எஸ்பி வேலுமணி, சசிகலா இவர்களுடைய அரசியல் நகர்வுகள், ஒன்றுபட்ட அதிமுகவை எப்படி உருவாக்கப் போகிறார்கள், என்ன மாதிரியான கஷ்டப்பட போகிறாங்க, எந்த மாதிரியான டென்ஷனுக்கு ஆளாக போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.